கல் பூங்காவில் பாறைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. கற்களால் செதுக்கப்பட்ட முதலை உருவம். இந்த பூங்காவில் சுற்றி கற்களால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் மற்றும் பாறைகளில் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் குழந்தைகளுக்கு அறிவுபூர்வமான மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் உள்ள இந்த பூங்காவுக்கு குழந்தைகள் வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதோ இங்கு ஒரு அற்புதமான யானை சிற்பங்கள் உள்ளது. கல்லினால் செதுக்கப்பட்ட தண்ணீர் ஊற்று அருவி போல் இங்குள்ள சிற்பங்களை பாருங்கள். இது எந்த இடம், எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது என்று பதிலை இங்கு பதிவு செய்பவர்களுக்கு பாராட்டுக்களும் அவர்களுக்கான கௌரவிப்பும் நிச்சயமாக வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ பாருங்கள், பாறையில் செதுக்கப்பட்ட ஆமை சிற்பம். இந்த பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது, எந்த இடத்தில் அமைந்துள்ளது என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாங்கா இந்த பூங்காவில் சுற்றி அனைத்துமே கல்லினால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள், ஓவியங்கள், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு சாதனங்கள் உள்ளது.